ஹாய் ஹாய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஹெல்த்தி பணியாரம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் அலசி நல்லா ஊற வச்சு ஆட்டி நல்லா வந்து புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் வச்சு ஆயில் ஊற்றி அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, பட்டை வத்தல் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன சைஸ் பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் போட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தேவையான வெஜ்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் இதில் சேர்த்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா எல்லா சேரும் வந்து கிளறி விடணும். ஸோ நான் வந்து 5 நிமிஷமாக நான் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். அடி பிடிக்காமல் நல்லா வந்து வதக்கி விட்டோனையும் நல்லா வந்து வதங்கினோடனே நம்மளுக்கே தெரியும் அது வெந்துருச்சா வேகலைன்னு. நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அந்த அந்த இப்போ பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் வதங்கின வெஜ்ஜீஸ்லாம் பார்த்து எடுத்து அந்த ஆல்ரெடி மாவு ஆட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடு வந்து இதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் பனியான குழி வச்சு அதில் வந்து நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஆயில் வேணும்னா நீங்கள் ஆயில் வேணால் ஊற்றிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து பணியாரம் வந்து ஊற்றி நல்லா ரெண்டு சைடும் வந்து நல்லா பொரிய விட்டு வேக விட்டு எடுக்கணும். ஸோ நல்லா வேக விட்டு எடுக்கணும். பார்த்தீங்களா, இப்போ நான் வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஒரு மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் நான் இப்போ வந்து திருப்பி விட்றேன். திருப்பி விட்டுட்டு நல்லா இது ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணணும். நல்லா குக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆர் ஸ்நாக்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வந்து வீட்டில் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.